பிரான்சில் வீடுகளை வாடகைக்கு வழங்கும் மற்றும் பெறும் மக்களுக்கு விளம்பரங்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோத் தமோட் பகுதியில் தனது வீட்டை கோடை காலங்களில் வழக்கமாக வாடகைக்கு விடும் நட்டாலி என்ற பெண் அண்மையில் ஒரு செய்தியால் அதிர்ச்சியடைந்துள்ளார். 97 இணையதளங்களில் அவரது வீட்டு விளம்பரம் பகிரப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. முகவரி, புகைப்படம், விலை உள்ளிட்ட அனைத்தும் உண்மையானவையாக இருந்தாலும் அந்த விளம்பரங்கள் மோசடியாளர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த மோசடி செய்பவர் உண்மையான உரிமையாளராக நடித்து வாடகையாளர்களிடம் பணத்தை வசூலித்து விடுமுறை நாட்களில் அவர்களை நட்டாலியின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார். தவறான தகவலால் குடும்பங்கள் குழந்தைகளுடன் வீட்டின் வாசலில் வந்து நிற்பது என் மனதை மிகவும் பாதிக்கிறது என்று நட்டாலி வேதனையுடன் தெரிவித்துள்ளார். போலீசாரிடம் அவர் முறைப்பாடு செய்த போதிலும் மோசடி செய்பவரின் அடையாளம் தெரியாததால் நடவடிக்கை எடுப்பது சிக்கலாக இருக்கிறது. AI தொழில்நுட்பத்தின் உதவியுடன் போலி புகைப்படங்கள் மற்றும் நம்பத்தகுந்த போலி விளம்பரங்களை உருவாக்குவது நுட்பமாக மாறி வருகிறது. இதேவேளை சமூக வலைதளத்தில் ஒரு விளம்பரத்தை பார்த்து 200 யூரோ பணம் வைப்பு செலுத்திய நபர் ஏமாற்றப்பட்டுள்ளார். புகைப்படங்கள் உண்மையானவையாகவும் வீடுகள் கூகுள் மேப்ஸில் சரிபார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. ஆனால் பணம் செலுத்திய பிறகு மோசடி செய்பவர் தொடர்பை துண்டித்தார். இவ்வாறு நூற்றுக்கணக்கான மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதால் பணம் செலுத்த முன்னர் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.